இந்த செய்தியில் சுமைதாங்கி இயேசுவை நாம் பார்க்க போகிறோம். பண்டைய காலங்களில் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பிரயாணம் செய்யும்போது பொதுவாக ஏதாவது ஜாமான்களை கட்டி தூக்கி கொண்டு போவார்கள். அப்படித்தானே? ஆம். போகும் வழியில் அவர்கள் சுமையினால் பாரப்படுத்தப்பட்டு சோர்ந்து போவார்கள். அப்போது அந்த சுமை எங்கேயாவது இறக்கணுமே, இறக்கி வைக்கணுமே என்று பார்ப்பார்கள். அவர்கள் பார்க்கும்போது அங்கே சுமை தாங்கி கற்கள் இருக்கும். ரெண்டு கற்களை செங்குத்தாக நிறுத்தியிருப்பார்கள். அதன் மேல் கிடைமட்டமாக நம் படுக்கையில் போடுவது போல ஒரு கல்லை வைத்திருப்பார்கள். சுமை தாங்கி பாரத்தோடு கூட களைப்படைந்திருப்பவர்கள் அந்த சுமையை இறக்குவதற்காக அந்த சுமை தாங்கி கல் இருக்கிறது. இவர்கள் தங்கள் சுமையை அந்த கல்லின் மேல் இறக்கி வைப்பார்கள். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவர்கள் புத்துயிர் அடைந்த பிறகு, பலனடைந்த பிறகு மீண்டுமாக அந்த சுமையை இவர்கள் எடுத்துக்கொண்டு பிரயாணத்தை தொடர்வார்கள். இப்படியாக அவர்கள் போகும் இடமெல்லாம் இருக்கும் சுமை தாங்கி கற்களின் மேல் தங்கள் சுமைகளை இறக்கி வைத்து திருப்பி தூக்கி கொண்டு இறுதியாக அவர்கள் எங்கு போய் சேர வேண்டுமோ அந்த ஊரை சென்றடைவார்கள். நாமும் பிரயாணம் செய்யும் பயணியைப் போலதான் இந்த பூ உலகில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான சுமைகள் நமக்கு உண்டு. அந்த சுமைகளை நாம் தாங்கி தாங்கி அலுத்து போகிறோம், களைத்து போகிறோம். நம்மோடு கூட அந்த சுமையை சுமப்பதற்கு யாரும் வருவதில்லை. நமக்கு எந்த சுமை தாங்கி கல்லும் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு சுமை தாங்கி கல் நமக்கு இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஓய்வு தருவேன் என்று இயேசு உங்களை அழைக்கிறார். ஆம், எல்லா சுமைகளையும் சுமக்க இயேசு வல்லவராக இருக்கிறார்.
நீங்கள் அவர் மேல் சுமையை சுமத்திவிட்டால் நீங்கள் லகுவாகி விடுவீர்கள், நீங்கள் உற்சாகமடைவீர்கள், நீங்கள் பலனடைவீர்கள், நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள், களைப்படைய மாட்டீர்கள். எனவே உங்களுக்கு தேவை சுமை தாங்கி இயேசு. எல்லாருடைய சுமைகளையும், எப்படிப்பட்ட பளுவான சுமைகளையும் சுமப்பதற்கு இயேசு வல்லவராக இருக்கிறார். எனவே இயேசுவிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளையெல்லாம் அவர் மேல் சுமத்துங்கள். நீங்கள் லகுவாகுங்கள், நீங்கள் ஓய்வெடுங்கள், நீங்கள் உற்சாகமடையுங்கள். சுமை தாங்கி இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.